ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக, வெற்றிகரமாக, அமைதியாக, ஆனந்தமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். இன்று யாருக்கெல்லாம் பிறந்த நாளோ, இன்றைக்கு யாருக்கெல்லாம் திருமண நாளோ அவர்களை வாழ்த்துவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு சாய் சொந்தங்களே, இன்றைக்கு ஒரு அன்பர் என்னிடத்திலே ஒரு கேள்வியை வைத்திருந்தார். அப்பா, நான் காணொளியில நிறைய மயிலிறகு வைத்து அநேக சாய் சொந்தங்களை நீங்களும் அம்மாவும் ஆசீர்வாதம் செய்வதை நான் பார்க்கிறேன். அதனுடைய தாத்பரியம் என்ன? சாதாரணமாக கைகளினாலே ஆசீர்வாதம் செய்தால் அது ஆசீர்வாதம் ஆகாதா, நிறைவு பெறாதா என்று அந்த அன்பர் கேட்டிருந்தார். ஏன் மயிலிறகு? மயிலிறகை வைத்து ஏன் ஆசீர்வாதம் செய்கிறீர்கள்? அதில் என்ன அப்படி மகத்துவம் இருக்கிறது என்று கேட்டிருந்தார். இதற்கான பதிலை இப்பொழுது இந்த இந்த பதிவிலே நான் உங்களுக்கு பதிவீடு செய்கிறேன். அன்பு சாய் சொந்தங்களே, மயில் என்று சொன்னாலே அழகு, அதிலும் மயிலோன் என்று சொன்னால் அழகுக்கு அழகு செய்கின்ற அந்த அருமை முருகன் நமக்கு மனதிலே தோன்றுவான் அல்லவா? சரி, இப்பொழுது அந்த மயிலிறகுனுடைய தாத்பரியம், அதை வைத்து ஏன் ஆசீர்வாதம் செய்கிறோம் என்பதற்கு ஒரு விடையை நான் சொல்ல முற்படுகிறேன். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னுடைய சிரசிலே சூடுவதற்கு மயிலிறகை ஏன் தெரிவு செய்தார் தெரியுமா? அதை நான் சொல்வதற்கு முன்பாக நம்முடைய சாய் பகவான் வழித்துணை பாபாவினுடைய கிரீடத்திலும் கூட ஒரு மயிலிறகை நாம் அடிக்கடி அணிவிப்போம். அதுபோலத்தான் ஸ்ரீ கிருஷ்ணரும் கூட மயிலிறகை ஏன் தேர்வு செய்தார்? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னுடைய திருக்கரங்களிலே புல்லாங்குழலோடும் சிரசிலே மயிலிறகை சூடியவாறு புன்னகையோடு காட்சி தருவதை நாம் பார்த்திருக்கிறோம்.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னுடைய சிரசிலே சூடுவதற்காக மயிலிறகை ஏன் தேர்வு செய்தார் தெரியுமா? இதற்கு பின்னால் ஒரு சம்பவம் இருக்கிறது. ஒரு சம்பவம் இருக்கிறது. அதை பற்றி இந்த பதிவிலே நாம் அறிந்து கொள்வோம். திரேதாயுகத்தின் பொழுது ஒரு சமயம் ஸ்ரீராமரும் சீதாதேவியும் காட்டிலே வசித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்திலே சீதாதேவிக்கு தாகம், தண்ணீர் தாகம் உண்டானது. அவர் ஸ்ரீராமரிடத்திலே, சுவாமி, எனக்கு தாகமாக இருக்கிறது, உடனே எனக்கு தண்ணீர் வேண்டும். இந்த பகுதியிலே அருந்துவதற்கு தண்ணீர் எங்கே இருக்கிறது என்று கண்டுபிடித்து தண்ணீரை கொண்டு வாருங்களேன் என்று விண்ணப்பித்தார் சீதா பிராட்டி. உடனே ஸ்ரீராமபிரான் பூமி தாயிடத்திலே தண்ணீர் வேண்டி பிரார்த்தனை செய்தார். அந்த சமயத்திலே அங்கே தோன்றிய ஒரு மயில் ராமபிரானிடத்திலே வந்தது. இந்த பகுதியிலே தண்ணீர் எங்கே இருக்கிறது என்று எனக்கு தெரியும், என்னை பின்தொடர்ந்து வந்தால் அந்த இடத்தை நான் தங்களுக்கு காட்டுகிறேன் என்று மயில் ராமபிரானத்திலே கூறியது. ஸ்ரீ ராமபிரானும் சீதாதேவியும் வழிதவறி செல்லு சென்று விடாமல் இருப்பதற்காக அந்த மயிலானது தனது இறகுகளிலே இருந்து ஒவ்வொரு இறகாக பீத்து பீத்து அது தான் சென்ற பாதையிலே போட்டுக்கொண்டே சென்றது. அதை பின்தொடர்ந்து ஸ்ரீ ராமபிரானும் சீதாதேவியும் சென்று கொண்டிருந்தார்கள். மயில் ஒரு இடத்திலே குளம் ஒன்றை காட்டியது. தண்ணீரை கண்ட ராமபிரானும் சீதாதேவியும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். சீதாதேவி தண்ணீரை அருந்தி அந்த தாகத்தை தணித்து கொண்டார். ஆனால் ஆனால் அப்போது எதிர்பாராத ஒரு சம்பவம் நடந்தது. வழிகாட்டிய மயில் தன்னுடைய இறகுகளை பீத்து பீத்து போட்டதனால் அது இறந்து போய் கிடந்தது. அந்த மயிலினுடைய தியாகத்தை எண்ணி மனம் வருந்திய ஸ்ரீ ராமபிரான், உன்னை நான் என்றும் மறக்க மாட்டேன், மறக்கவே மாட்டேன். இந்த பிறவி மட்டுமல்லாது என்னுடைய அடுத்த பிறவியிலும் உன்னை நான் மறக்கவே மாட்டேன் என்று வரம் தந்தார். வரம் தந்தார். ஸ்ரீ ராமபிரான் பின்னர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராக பூலோகத்திலே அவதாரம் செய்த பொழுது முந்தைய அவதாரத்திலே வழிகாட்டிய மயிலனுடைய தியாகத்தை நினைவு கூறும் விதமாக தன்னுடைய சிரசிலே மயிலிறகை சூடிக்கொண்டதாக ஐதீகம் இருக்கிறது. ஒருவர் நமக்கு செய்த நன்றியை இந்த பிறவி மட்டுமன்றி மறுபிறவியிலும் நாம் மறக்கக்கூடாது என்பதை இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. இதுபோன்ற இதுபோன்ற அரிய ஆன்மீக தகவல்களை நாம் தெரிந்து கொள்ள பாபா பிரேயர் என்கின்ற இந்த பிரார்த்தனை சேனலை பதிவீடு செய்து கொள்ளுங்கள், டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள். இதை மற்றவர்களுக்கும் ஃபார்வேர்டு செய்யுங்கள். அப்படி செய்தீர்களானால் நல்ல நல்ல செய்திகளை அவர்களும் அறிந்து கொள்ள இந்த பிரார்த்தனைகளிலே இந்த கூட்டு பிரார்த்தனை மற்றும் அதிகாலை பிரம்ம முகூர்த்த பிரார்த்தனை நேரம், மட்டை தேங்காய் பிரார்த்தனை, பால் அபிஷேக பிரார்த்தனை, இன்னும் இன்னும் பகவானுக்கு, சாய் பகவானுக்கு ஆடை அணிகலன்களை அளித்து மகிழக்கூடிய நல்லதொரு நல்லதொரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அன்னதானத்திலே பங்கெடுத்துக் கொள்கிற அரியதொரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். ஆகினாலே இதை அனைவருக்கும் பகிருங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை பதிவீடு செய்யுங்கள். உங்கள் பிரார்த்தனைகளுக்கு இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிற எண்ணிலே வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் இவற்றை பதிவீடு செய்து பிரார்த்தனைகளுடைய தேவைகளையும் விவரமாக பதிவீடு செய்தால் அடுத்தடுத்து வரக்கூடிய பிரார்த்தனை நேரத்திலே உங்களுக்கான பிரார்த்தனைகளை பாபாவிடத்திலே படித்து மன்றாடி பிரார்த்தனைகளை கூட்டாக செய்து கூடுதலான ஒரு பலனை பெற அது வழிவகுக்கும். நீங்கள் நலமாக வளமாக இருப்பீர்கள் என்று சொல்லி இந்த பதிவிலே நல்லதொரு கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் பாராட்டுங்கள், இல்லை என்று சொன்னால் மன்னியுங்கள். இதோ நாம் அடுத்தடுத்த பதிவுகளுக்காக, அடுத்தடுத்த பிரார்த்தனைகளுக்காக நாம் நம்மை தயார் செய்து கொள்வோம். நம்முடைய பிரார்த்தனைகளை அனைத்தும் ஒருவர் பலருக்காகவும் பலர் ஒருவருக்காகவும் செய்து கொள்ளக்கூடிய நல்லதொரு இந்த பிரார்த்தனை கோபுரத்திலே இணைந்து செய்வோம். இணையற்ற நல்ல வாழ்க்கையை பெறுவோம். வாழ்க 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 வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருந்து. ஜெய் சாய்ராம்.